என்ன சொன்னார்? ஸ்டாலின் தான் வாராரு, விடியல் தர போறாரு என்று பேசினார். இப்போ அனைத்து பெண்களும் மகளிரும் Tamilnadu டில் என்ன கேட்கிறார்கள் தெரியுமா? ஸ்டாலின் எங்க போனாரு, உப்பு போட்டு தின்றாரா என்ற கேள்விதான் இன்றைக்கு அனைத்து மகளிரிடமும் Tamilnadu முழுவதும் இருக்கிறது. எல்லா ஊரிலும் விடியல் தருவேன் விடியல் தருவேன் என்று கூறினான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று பதவியேற்றுக் கொண்டாரே. இன்றைக்கு மக்கள் அனைவரும் என்ன தெரியுமா சொல்கிறார்கள்? விக்கு என்றால் மக்கு, மக்கு என்றால் விக்கு, தத்தி ஸ்டாலின் விடிந்தும் விடியாத எதற்கும் லாயக்கற்ற விக்கு விடியல் ஸ்டாலின் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். உலக மகா உத்தமி கலியுக கண்ணகி கனிமொழி எங்கிருந்தாலும் மேடைக்கு வா, உனக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை இருந்தால் Tamilnadu டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்பாக ஊர் ஊரா போய் என்ன கூறினாய்? Tamilnadu டில் இளம் விதவைகள் அதிகமாகி விட்டார்கள், இன்றைக்கு கள்ளச்சாராயமும் கஞ்சாவும் பெருகிவிட்டது என்று வாய் கூசாமல் பேசினாயே, உனக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை தில்லு திராணி ஏதாவது இருந்தால் இந்த மேடைக்கு வந்து இன்றைக்கு திருச்சியில் பள்ளி குழந்தைகளுக்கு அந்த பள்ளி குழந்தை அந்த பள்ளி தாளாளரும் பிரின்சிபலாக இருக்கக்கூடிய அவருடைய மகனே அந்த நடுநிலை பள்ளி ஆறிலிருந்து பத்து வயதுக்குள்ளாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு டாக்டர் என்ற பெயரில் அவர் மருத்துவம் பார்க்கிறேன் என்ற பெயரில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளி குழந்தைகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்திருக்கிறான். தர்மபுரியில் என்சிசி கேம்ப் என்று கோரி அங்கேயும் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பெண் குழந்தைகள் மட்டும் படிக்கக்கூடிய பள்ளியில் பாலியல் தொந்தரவை பல மாதங்களாக கொடுத்திருக்கிறார்கள். இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய கல்லூரியில் ஒரு ப்ரொஃபசர் வளர்ந்த இளம் பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்திருக்கிறார். முந்தானேத்து நம்முடைய சென்னை உயர் நீதிமன்றமே கண்டித்திருக்கிறது. கஞ்சா போதைக்கும் கள்ளச்சாராயத்திற்கும் பாலியல் வன்கொடுமைகளுக்கும் Tamilnadu அரசே நீங்கள் குழு அமைக்கிறீர்களா இல்லை நாங்கள் அமைக்கவா என்று கேட்டிருக்கிறார்கள். இதை விட ஒரு வெட்கக்கேடு உங்களுக்கு இருக்க முடியுமா? விடிந்தும் விடியாத விக்கு விடியல் தத்தி ஸ்டாலினே, கலியுக கண்ணகி கனிமொழியே, பதாகைகளை பிடித்துக் கொண்டு கருப்பு சட்டைகளை போட்டுக்கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அண்ணன் Eddapadiyar ஆட்சியில் உங்கள் வீட்டு வாசல்களுக்கு முன்பாக நின்று கொண்டு கருப்பு சட்டையை போட்டுக்கொண்டு இங்கே இத்தனை கருப்பு சட்டைகள் லட்சக்கணக்கில் குவிந்திருக்கிறோம். உங்களுக்கு தில் இருந்தால் திராணி இருந்தால் இங்கே வந்து பதில் சொல்லுங்கள் பார்க்கலாம். முதலமைச்சரும் கனிமொழியும் மற்ற அமைச்சர்களும் அன்பில் மகேஷ் டிரைவரே கூட்டு பாலியல் வன்கொடுமையை செய்திருக்கிறான். உங்களுக்கு திராணி இருந்தால் இங்கே வந்து பதில் சொல்லுங்கள். கண்ணிருந்தும் குருடராய் காதிருந்தும் செவிடராய் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களே. ஒரு புது கலாச்சாரம் Tamilnadu டில் பரவி இருக்கிறது. கேங் ரேப், கூட்டு பாலியல் வன்கொடுமை என்று பள்ளி குழந்தையிலிருந்து இளம் பெண்களிலிருந்து முதியோர் வரை யாருக்குமே Tamilnadu டில் பாதுகாப்பு இல்லை. ஆகவே இந்த ஆட்சியை நாம் விரட்டி அடிக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய ஒரே லட்சியம்.